வணக்கம், welcome to TNPSC Sarkar. So நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசோட ஒரு முக்கியமான திட்டங்கள் எப்போல்லாம் தொடங்கப்பட்டுச்சு, ஸோ அந்த திட்டங்கள் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா நீங்கள் ப்ரிலிம்ஸ் எழுதினாலும் சரி, மெயின்ஸ் எழுதினாலும் சரி, schemes அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு மெயின்ஸ் எழுதும் போது இது எல்லாமே வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அது போக உங்களுக்கு வந்து கொஷின்ஸில் நம்ம அடிஷ்னலாக இந்த பாயிண்ட்ஸ்லாம் கொடுக்குற மாதிரியும் இருக்கும். ஸோ சோசியல் இஷ்யூஸ்லாம் எழுதும்போது இந்த schemes கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எழுதலாம். இல்லை இந்த ஸ்கீம்ஸையே தனியாகவே ஒரு கொஷினாக கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னென்ன திட்டங்கள்லாம் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ உழவர் சந்தை திட்டம், இது வந்து வேளாண்மை சார்ந்த சந்தை பொருளாதாரத்தை வந்து முன்னுக்கு கொண்டு வர்றதுக்காக கொண்டு வந்த திட்டம் 1999ல கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பயன்படாத உழவர் சந்தை எல்லாமே க்ளோஸ் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் 2021க்கு அப்புறமா இந்த பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உழவர் சந்தைகளை மீட்டெடுத்து புதுசாக வந்து ஒரு உழவர் சந்தைகளை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 50 உழவர் சந்தைகளை வந்து புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து கலைஞரின் வருமுன் காப்போம் திட்டம் 2006ல வந்து கொண்டு வரப்பட்டது. முதல்வரின் முகவரி திட்டம் வந்து 2021ல கொண்டு வந்தாங்க. இது ஒரு முக்கியமான திட்டம். ஓகேங்களா? இது வந்து ஒரு 3 திட்டத்தை வந்து ஒருங்கிணைச்சிருப்பாங்க முதல்வரின் முகவரி அப்படிங்கிற திட்டத்துல. ஸோ மனுக்கள் மீது நேரடியான ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக, ஸோ சீக்கிரம் வந்து மக்களோட குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் முதல்வரின் முகவரி அப்படிங்கிற திட்டம். அடுத்து முதலமைச்சரோட விரிவான காப்பீட்டு திட்டம் வந்து 2012. இ அடங்கல் செயலி வந்துட்டு 2018ல வந்து கொண்டு வந்தாங்க. விடியல் பயண திட்டம் 2021, ஓகேங்களா, மே மந்த் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ விடியல் பயண திட்டம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் இல்லையா? அரசு பேருந்துகள்ல வந்து பெண்களுக்கு வந்து இலவசமா பயணம் பண்றதுதான். அடுத்து வலிமை சிமெண்ட், இது வந்து 2021ல கொண்டு வரப்பட்டதுதான். நான் முதல்வன் திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், 2022ல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து எப்படின்னா இளைஞர்களுக்கு வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து அளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம். இது மூலயமா வேலை வாய்ப்பையும் வந்து அதிகப்படுத்துறதுக்காக. அடுத்து காவல் கரங்கள் திட்டம் வந்து 2021. ஸோ அதாவது ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறமா நிறைய schemes வந்திருக்கும். அந்த schemes எல்லாம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லம் தேடி கல்வி திட்டம் வந்து 2021ல கொண்டு வந்தாங்க. ஸோ இது நமக்கு இம்பார்ட்டண்டான திட்டம் தான். அந்த கொரோனா காலத்துல வந்து நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்கு போகலை, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். ஸோ அவங்களோட கல்வி இடைநிற்றலை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டைம்ல வந்து தன்னார்வலர்கள் வாலண்டியர்ஸை வச்சு இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற திட்டத்தை வந்து செயல்படுத்தி, அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும், ஓகேங்களா, அந்த குழந்தைங்களுக்கு வந்து வீட்டிலேயே வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த schemes வந்து கொண்டு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீம். இது மூலியமா நிறைய பயன் வந்து கிடைச்சிருக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அடுத்து முதல்வர் தகவல் பலகை திட்டம், இதுவும் 2021. இன்னுயிர் காப்போம் திட்டம், அப்புறம் நம்மை காக்கும் 48 திட்டம். இது ரெண்டுமே வந்து 2021 கொண்டு வரப்படுது. ஃபர்ஸ்ட் தனித்தனியாக கொண்டு வந்து அப்புறம் ரெண்டுத்தையும் இன்டகிரேட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம் 2021. ஸோ இதுவும் வந்து நிறைய பேர் வந்து இல்லம் தேடி கல்வியும் எண்ணும் எழுத்து திட்டத்தையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது வந்து 1ல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும், ஓகேவா. ஆனா எண்ணும் எழுத்தும் திட்டம் வந்து 8 வயதுக்குட்பட்டவங்களுக்கானது, ஓகேங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து எண்ண அறிவையும் எழுத்தறிவையும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் எண்ணும் எழுத்தும் திட்டம் 2022 கொண்டு வந்திருக்காங்க. புதுமை பெண் திட்டமும் 2022. இது வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் இருக்கும் இல்லையா, இதை தான் வந்து புதுமை பெண் திட்டம் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். ஸோ அரசு பள்ளியில படிச்சு, ஓகேங்களா, அரசு பள்ளியில ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th வரைக்கும் படிச்சு உயர்கல்விக்காக நம்ம அப்ளை பண்ணி போறோம் அப்படின்னா அவங்க காலேஜ் சேரும் போது அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து மாதம் தோறும் 1000 ரூபாய் அப்படிங்கிறது வழங்கப்படுது. அடுத்து சிற்பி திட்டம் 2022. ஸோ இது வந்து மாணவர்களோட ஒழுக்க நிலையை வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எந்த விதமான குற்ற செயல்களையும் ஈடுபடாம ஒரு ப்ராப்பரான ஒரு நல்ல குடிமகனா அவங்க வந்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் அந்த சிற்பி அப்படிங்கிற திட்டம். அடுத்து காலை உணவு திட்டம். இது வந்து அண்ணாவோட பிறந்த நாள் அன்னைக்கு, ஓகேங்களா. ஸோ செப்டம்பர் 15ஆம் தேதி 2022 கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் காலை உணவு திட்டம். இதுவும் வந்து ரொம்ப முக்கியம், நீங்க வந்து மெயின்ஸ்ல இருந்து எழுதிக்கலாம். ஸோ இது வந்து tamilnadu அளவுல எல்லாரும் பாராட்டின திட்டம் தான் இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து காலை உணவு வந்து அவங்க ஸ்கூல்லேயே வந்து ப்ரொவைட் பண்றது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்கூல்ல வந்து குழந்தைகளோட ஊட்டச்சத்து இம்ப்ரூவ் பண்றதுக்கும் நீங்க வந்து இந்த பாயிண்ட் வந்து எழுதலாம். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து அவங்களோட வேலை சுமையை குறைக்கிறது. இப்போ பணிபுரிகிற பெண்கள் எல்லாம் காலையில அவசரமா கிளம்புவாங்க, அவங்களுமே கிளம்புவாங்க. அந்த நேரத்துல சரியா உணவு சமைச்சு குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது. அப்படியே உணவு சமைச்சாலும் அவங்களுக்கு உட்கார்ந்து ஊட்டி விட கூட அவங்களுக்கு நேரம் இருக்காது குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால இந்த ஸ்கீம் வந்து பெண்களுக்கும் ஒரு வகையில ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அடுத்து பசுமை tamilnadu, இதுவும் 2022. இந்த திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இப்போ காடுகளோட பரப்பளவு வந்து தமிழ்நாட்டு அளவுக்கு பொறுத்த வரைக்கும் அப்ராக்சிமேட்லி 23% தான். ஸோ இதை வந்து நம்ம 33% உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக மரக்கன்றுகளை கூட நடணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கான கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் பசுமை tamilnadu இயக்கம் அப்படிங்கிறது. மிஷன் இயற்கையும் சேம் தான் 2022ல கொண்டு வந்தது. அடுத்து வானவில் மன்றம் 2022ல. இது வந்து என்னன்னா குழந்தைகளோட ஆக்டிவிட்டிஸை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு, சயின்ஸு மேக்ஸ் எல்லாத்தையும் வந்து ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் வானவில் மன்றம் 2022ல. ஓகேங்களா? அடுத்து நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன், நம்ம பள்ளி திட்டம், இதுவும் வந்து 2022ல கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம். அடுத்து மனம் திட்டம் 2022. இந்த மனம் திட்டம் எதுக்கு அப்படின்னா காவலர்களோட மன அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்காக. ஓகேங்களா? அதுக்காக கொண்டு வர திட்டம். IITM திட்டம், அப்புறம் கள ஆய்வில் முதல்வர் திட்டம். இது வந்து நேரடியா வந்து மாவட்டங்களுக்கு வந்து சிஎம்ஏ வந்து ஆய்வு பண்ண போவார். விசிட் பண்ணி என்னென்ன ப்ராசஸ்லாம் நடந்துட்டு இருக்கு, ப்ராப்பரா வந்து அந்த schemes எல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுதா, என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க, இதெல்லாம் பார்க்கறது தான் இந்த கள ஆய்வில் முதல்வர் திட்டம். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 2023 இதுக்கப்புறம் வர திட்டங்கள்லாம் வந்து ரீசெண்டாக 2023ல கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். ஓகேங்களா? அடுத்து புன்னகை திட்டம், இதுவும் வந்து 2023. அடுத்து அவள் அப்படிங்கிற ஒரு திட்டம், பெண் காவலர்களுக்கான ஒரு திட்டம் 2023ல கொண்டு வந்திருக்காங்க. முதலமைச்சரோட திறனறி திட்டம், அப்புறம் வந்து சிட்டிஸ் திட்டம், டிஜிட்டல் ஹவுஸ், இதெல்லாமே வந்துட்டு கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டிய திட்டங்கள். ஓகேங்களா? மீண்டும் இல்லம் திட்டம், சைகை மொழிபெயர்ப்பாளர்கள் திட்டம், இல்லம் தேடி ஆவின் திட்டம் அப்படிங்கிற திட்டம், இதெல்லாமே வந்து என்ன என்ன அப்படின்னா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நோட்ல வந்து ஒரு டெஃபினிஷன் மாதிரி ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒரு 2 லைன்ல டெஃபினிஷன் மாதிரி நீங்க எழுதி வச்சு படிச்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ரேஷன் பொருட்கள் QR குறியீடு அறிமுகப்படுத்திருக்காங்க. அடுத்து சிலைகளுக்கும் வந்து QR குறியீடு வந்து அதெல்லாம் திருட்டு போகாம இருக்கிறதுக்காக அறிமுகப்படுத்திருக்காங்க. பிறப்பு இறப்பு சான்றிதழ் உட்பட நகர்ப்புற உள்ளாட்சி சேவைகளுக்கான QR குறியீடும் அறிமுகப்படுத்திருக்காங்க. அடுத்து செழிப்பு இயற்கை உரம் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை வந்து அறிமுகப்படுத்து. ஸோ இதோட ரிலேட்டட் தான் வந்துட்டு மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் அப்படிங்கிற திட்டம் ரீசெண்டாக வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதுலேயும் வந்து இயற்கை உரம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அதோட முக்கியமான நோக்கம். ஓகேங்களா? மக்களை தேடி மருத்துவம், இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு திட்டம். ஸோ மக்களுக்கு நேரடியாக வீட்டுக்கே போயிட்டு அவங்களுக்கான சுகாதார சேவைகளை கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் 2021ல கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து மீண்டும் மஞ்சப்பை. ஸோ இதுவும் வந்து நெகிழிப்பையை வந்து ஒழிக்கணும், சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் 2021. அடுத்து வேர்களை தேடி திட்டம், இது வந்து மலேசியாவில் அறிமுகப்படுத்தினாங்க 2023. ஸோ இந்த வேர்களை தேடி திட்டம் வந்து நமக்கு tamilarasu மாத இதழ்லே வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? February மாதம் tamilarasu மாத இதழில் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஸோ tamilarasu மாத இதழ் நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம சொல்லிட்டு வரோம். ஓகேவா? ஒவ்வொரு மாசமா வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல என்னென்ன முக்கியமான schemes எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து உழவன் செயலி. அடுத்து முதல்வரின் கிராம சாலை மேம்பாட்டு திட்டம் 2023 கொண்டு வந்திருக்காங்க. இமைகள் திட்டம், அண்ணல் அம்பேத்கரோட தொழில் முன்னோடி திட்டம், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய வேலைவாய்ப்பு இம்ப்ரூவ் பண்றதுக்காக கொண்டு வருது. இதயம் காப்போம் திட்டம் 2023. அப்புறம் கோஆப் பஜார் செயலி, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இ கார்டு செயலி. இது என்னன்னா கோஆப்ரேட், அதாவது கூட்டுறவு சங்கங்கள் மூலியமா அந்த பொருட்களை வந்து குறைவான விலையில வந்து ஒரு 24 பொருட்கள் வந்து அவங்க லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 24 பொருட்களையும் வந்து ஈஸியாக வந்து நம்ம வாங்கிக்கலாம், குறைவான விலையில வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வர திட்டம் தான் இந்த கோஆப் பஜார். அடுத்து மணற்கேணி ஆப், தோழி திட்டம். இந்த தோழி திட்டம் வந்து எதுக்கு அப்படின்னா பெண்களுக்கு, குறிப்பா வந்து வேலைக்கு போற பெண்களுக்கு வந்து வெளியூர்ல தங்கி வேலைக்கு போறாங்க இல்லையா, அவங்களோட பாதுகாப்புக்காக விடுதிகள் வந்து கவர்மெண்ட்டே வந்து நடத்துறாங்க. அதுதான் வந்துட்டு தோழி திட்டம், மகளிர் விடுதிகள் திட்டம். ஓகேங்களா? ஸோ இதுல எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து இருக்கும். வைஃபை கனெக்ஷன், டிவி, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து இதுல இருக்கும். 2023 கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம், பண்டிதர் அயோத்திதாசர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம். அடுத்து வீரா வாகன சேவை, vehicle for extrication in emergency rescue and accident அப்படிங்கிற ஒரு சேவையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இதுவும் வந்து ரொம்ப முக்கியம். 2023 கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அதாவது வரையறை வச்சு அந்த வறுமைக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஓகேங்களா, ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு இந்த மகளிர் உரிமை தொகையை வாங்குறதுக்கு. அந்த கண்டிஷன்ஸுக்குள்ள வர பெண்களுக்கு இவங்க டார்கெட் என்ன ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா 1 கோடி பெண்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். பட் இப்போ ரீசெண்டாக வந்து 1,20,00,000 பேர் வந்து அதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் மாதம் 1000 ரூபாய் அப்படிங்கிற உரிமை தொகை அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டுட்டு வருது. அடுத்து ஊராட்சி மணி திட்டம் 2023. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம். ஸோ இது வந்து குழந்தைகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வகுப்பறைகள்ல வந்து நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து வரைகிறது, ஒரு சுத்தமான ஒரு வகுப்பறையை வந்து கொடுக்கறது. ஸோ அவங்க படிக்கிறதுக்கு வந்து ஆர்வம் ஏற்படுற மாதிரி வகுப்பறைகளை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் தான் குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது. அடுத்து நீலகிரி வரையாடு திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராஜெக்ட் ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. 2023ல இதுக்குன்னு வந்து ஒரு 25 கோடி வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணாங்க. ஸோ நீலகிரி வரையாடு அப்படிங்கிறது நம்மளோட மாநிலத்தோட ஒரு சின்னம் இல்லையா? ஸோ மாநில விலங்கு தான் நீலகிரி வரையாடு. இது வந்து IUCN பட்டியலையும் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த இனத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அடுத்து மொபைல் முத்தமா அப்படிங்கிற ஒரு திட்டம், சமாதான திட்டம், அப்புறம் திருப்தி திட்டம், மெய்ப்புலம், நம்ம சாலை செயலி, ஆரோக்கிய நடைப்பயண திட்டம், ஸோ நடப்போம் நலம் பெறுவோம் அப்படிங்கிற திட்டம் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. டால்பின் திட்டம், ரெண்டாவது கட்ட கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல யாருக்கெல்லாம் வழங்கலையும் செகண்ட் ஃபேஸ்ல வந்து வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து அன்பாடும் முன்றில் திட்டம், உங்களை தேடி உங்கள் ஊரில், ஓகேங்களா? மிஷன் இயற்கை, இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதுதான். நீயே உனக்கு ராஜா திட்டம், நான் முதல்வன் திட்டம்க்கான இணையதளம் வந்து வெளியிட்டிருக்காங்க. மக்களுடன் முதல்வர் திட்டம், இதுவும் நம்ம இதுல பார்த்தோம். நம்ம ஜனவரி மந்த்துக்கான tamilarasu மாத இதழில் வந்து நம்ம பார்த்தோம், மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து நலம் நாடி தொழிலாளர்களை தேடி மருத்துவம், இது 2024ல. ஸோ இதெல்லாம் வந்து இந்த வருஷம் 2024ல கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். ஸோ இது நீங்க நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நலம் நாடி தொழிலாளர்களை தேடி மருத்துவம். அடுத்து விழுதுகள் திட்டம். ஓகேங்களா? ஸோ இது வந்து இதுவும் வந்துட்டு 2024ல கொண்டு வந்தது. இப்போ ரீசெண்டா நவம்பர் 18ல வந்து வேர்கள் விழுதுகள் சிறகுகள் அப்படிங்கிற திட்டத்தை வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து என்ன அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வேர்கள் விழுதுகள் சிறகுகள், இது இந்த 3 திட்டமும் யார் யாருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அடுத்து மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம் 2024ல கொண்டு வந்திருக்காங்க. கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வந்து 2024. ஸோ இந்திய அளவிலையா இருந்தாலும் சரி, அதாவது தேசிய அளவுல இருந்தாலும் சரி, உலக அளவுலையும் தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்களை வந்து ஊக்குவிச்சு நிறைய பேர் வந்து அவங்கள நேஷ்னல் லெவல்லையும் வேர்ல்டு லெவல்லையும் வந்து விளையாட்டு போட்டிகள்ல காம்படிட் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இது. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து கொடுக்குறாங்க, விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்குறாங்க. கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் திட்டம் 2024. அடுத்து நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம், இதுவும் 2024ல.
நத்தம் இணைய வழி பட்டா மாறுதல் திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் நலமா திட்டம் 2024. இதெல்லாமே ரீசெண்டாக கொண்டு வர்றது. இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து டேட் வந்து நான் கொடுத்துட்டேன். 2024 எந்த மாதம் என்ன நாள் அப்படிங்கிறது வரைக்கும் கொடுத்தாச்சு. ஸோ இதில் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்னதாக நோட்ஸ் மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? தாயுமானவர் திட்டம், ஆறுயிர் அனைவரும் உயிர் காப்போம் அப்படிங்கிற திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பாதம் பாதுகாப்பும் திட்டம் 2024 கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து மொபைல் அப்ளிகேஷன். ஸோ என்னென்ன மொபைல் அப்ளிகேஷன் வந்து tamilnadu கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ உழவன் செயலி, ட்ராக் கேடி செயலி அப்படிங்கிறது 2022. அடுத்து வந்து மெடிக்கோலிக்கல் கேஸ் இன்டிமேஷன் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு செயலி, இல்லம் தேடி பிரசாதம் செயலி கொண்டு வந்திருக்காங்க, திருக்கோயில் செயலி, இ பெட்டகம் அப்படிங்கிற ஆப்பு, அப்புறம் கோப் பஜார், இது நான் சொன்னேன் இல்லையா, கோஆபரேட்டிவ் பஜார் செயலி, அடுத்து மக்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற செயலி இதில் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் டாட்டூ ஆப்பு, டிடிஎஸ் நண்பன் அப்படிங்கிற செயலி, இ சரஸ், ஓகேங்களா, தமிழ் பேசி, இ லேர்னிங் அப்படிங்கிற செயலி, இதெல்லாமே வந்து ஒரு முக்கியமான செயலிகள். ஸோ இதில் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான செயலிகள் என்ன அப்படிங்கிறதுக்கான நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க டெலகிராம் குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிட்டீங்க அப்படின்னா நான் போகிற PDF எல்லாமே வந்து உங்களுக்கு டெலகிராமில் வந்துடும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு படிச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you.